உழவர்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய வகையில குறுவை சாகுபடி, அந்த குறுவை சாகுபடிக்கு மேட்டூர் அணையிலிருந்து நாளை தண்ணீரை திறந்து வைக்க இருக்கிறோம். பெருமையோடு சொன்னாங்களே, இந்த ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து மூன்றாவது ஆண்டாக குறித்த நேரத்தில் பயிர் சாகுபடிக்கு தண்ணீர் திறந்து வைக்கப்படுகிறது என்பது மட்டற்ற மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதுல நானும் மகிழ்ச்சி அடைகிறேன்னா, நானும் ஒரு டெல்டாக்காரன், அந்த அடிப்படை நானும் மகிழ்ச்சி அடைகிறேன். சேலம் மாவட்டத்தினுடைய முன்னேற்றத்திற்காக தொடர்ந்து எண்ணற்ற பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளை செயல்படுத்துவதில் இந்த அரசு எப்போதும் முனைப்பாக இருக்கிறது.
ஏப்ரல் 9 என்பது இந்த பகுதியில் ஒரு கரி நாள். வடச்சேரிக்கு போனோம்னா இன்னைக்கு அதை கருப்பு நாள் என்று சொல்லுவார்கள். காரணம், ஏப்ரல் 9 இன்னைக்கு இருக்கக்கூடிய எம்பி, திமுக எம்பி ஒருத்தர் வடச்சேரியில ஒரு சாராய ஆலை நடத்துகின்றார். அந்த ஆலையினுடைய பெயர் கிங் கெமிக்கல்ஸ். அந்த கிங் கெமிக்கல்ஸ் வந்து ஃபாரின் லிக்கர் மேனுஃபேக்சர் பண்றதுக்கு ஒரு முயற்சி எடுக்கிறாங்க. போன்ற முறை திமுக இங்கே ஆட்சியில் இருக்கும் பொழுது அதற்காக ஒரு கருத்து கேட்பு கூட்டம் நடக்கிறது. 9/4/2010 கிங் கெமிக்கல்ஸ். கிங் கெமிக்கல்ஸ்குள்ள மக்கள் கருத்து கேட்பு கூட்டம். கருத்து கேட்பு கூட்டம் எங்க நடக்கும்னா, ஒரு கிராமத்தில் நடக்கும், பஞ்சாயத்தில் நடக்கும், ஆலமரத்துக்கு கீழ் நடக்கும், ஆர்டிஓ வருவாங்க, தாசில்தார் வருவாங்க. முதல் முறையாக கருத்து கேட்பு கூட்டமே அந்த ஆலயத்துக்குள்ள. எதற்கு கருத்து கேட்டு கூட்டம்? அந்த ஆலயத்தை நடத்தணும். விவசாய நண்பர்கள் போராடினாங்க, இந்த கிங் கெமிக்கல்ஸ்ல நீ பியரு சாராயம் எல்லாம் தயாரிப்ப, அந்த ரசாயனம் வந்து கலந்துச்சுன்னா விவசாயிகளுக்கு பாதிக்கும் என்று சொல்லி போராட்டம் நடத்திய பொழுது தடியடி நடத்தப்பட்டது. நூற்றுக்கணக்கான விவசாயிகள் கைது செய்யப்பட்டார்கள். அன்றிலிருந்து வடச்சேரி மக்கள் அதை கருப்பு நாளாக ஏப்ரல் 9ஆம் தேதி அனுசரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சரி, அந்த கிங் கெமிக்கல்ஸ் உடைய ஓனர் யாருன்னு பாத்தீங்கன்னா வேற யாரும் இல்லைங்க. நேற்று தான் dmk ஃபைல்ஸ்ல அந்த கிங் கெமிக்கல்ஸ் கம்பெனி வெளியிட்டிருந்தோம். அதனுடைய ஓனர் வேற யாரும் கிடையாது, அதனுடைய ஓனர் திரு TR Balu அவர். இவங்க TR Balu அவர்கள் நடத்தக்கூடிய சாராய ஆலையை வைத்துக் கொண்டு அதற்கு ஃபாரின் லிக்கர் மேனுபேக்சர் பண்றதுக்கு பர்மிஷன் வேணும் நடத்தி விவசாயிகள் மீது தடியடி நடத்திவிட்டு முதலமைச்சர் அவர்கள் வெட்கம் இல்லாம சொல்றாங்க, நானும் டெல்டாக்காரன். அந்த டெல்டாக்காரர் 2010 எங்கே சென்றிருந்தார்? அந்த டெல்டாக்காரர் 2010 காணாம போயிட்டாரா, மாயமாயிட்டாரா, முகமூடி போட்டார்? அதனால் சகோதரர்களே, நான் கொங்கு பகுதியிலிருந்து விவசாயம் செய்தாலும் உங்களோடு உணர்வோடு டெல்டாக்காரனாக நான் நின்று கொண்டிருக்கின்றேன். இங்க இருக்கக்கூடிய கருப்பு முருகானந்தம், எங்களுடைய தலைவர் அண்ணன் சதீஷ் அவர்கள், GK Nagarajan அவர்கள், இங்க இருக்கக்கூடிய நாங்கள் அனைவரும் உணர்விலே விவசாய சங்கத்தோடு இருக்கின்றோம். காரணம், அரசியலை தாண்டி அவர்கள் இருக்க வேண்டும், இருந்து கொண்டிருக்கின்றார். எங்களுக்கும் அவர்களுக்கும் அடிப்படை புரிதல் என்னன்னா, விவசாயத்துக்காக அவங்க நிற்கிறாங்க, நாங்கள் நிற்கிறோம், அவ்வளவுதான். அவர்களை பலப்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றோம், அவர்களை வைத்து அரசியல் செய்ய வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி நினைக்கவில்லை. ஒரு ஒரு விவசாய சங்கத்தை எப்படி பலப்படுத்துவது, அவர்கள் பலமானால் விவசாயம் இங்கே பலமாக இருக்கும் என்கின்ற அடிப்படையில தான் இந்த அற்புதமான நிகழ்ச்சிக்கு நாங்கள் வருவதற்கு ஒப்புக்கொண்டோம். அது உங்களுடைய பெரிய மனது. இதற்கு காரணம் நீங்க தான், இதை செஞ்சது நீங்க தான். உங்களுக்காகத்தான் மோடி செஞ்சார். தஞ்சையிலே நீங்கள் இருக்க வேண்டும், விவசாயத்திற்கு பெயர் போன தஞ்சை இருக்க வேண்டும் செஞ்சார். ஆனா எங்களுக்கு நீங்க என்ன பண்றீங்கன்னா, கரும்பு தின்னது கூலி கொடுத்துருக்கீங்க. கரும்பெல்லாம் உங்களுது, வேலையெல்லாம் உங்களுது, செஞ்சதெல்லாம் நீங்க. நாங்கள் 5 பேர் இங்கே உட்கார்ந்திருப்பது கரும்பு தின்றுவிட்டு கூலியும் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். உண்மையாலும் இந்த பாராட்டுக்கு நாங்கள் தகுதியானவர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. என்னை பொறுத்தவரை நாங்கள் தகுதியானவர்கள் இல்லை. காரணம், நாங்கள் மக்கள் சேவகர். ஆனால் திமுக நண்பர்களுக்கு இங்கே இருந்து நான் கேட்கின்றேன், இதே மேடையிலிருந்து மைக் மூலமாக ஆயிரக்கணக்கான விவசாய நண்பர்களை வைத்துக் கொண்டு கேட்கின்றேன். 60 ஆண்டுகளாக பாசனம் செய்யக்கூடிய பகுதி 16 லட்சம் ஹெக்டேர் தமிழகத்திலே குறைத்திருக்கின்றீர்கள், இது சாதனையா? பஞ்சாபிலே 26,701 ரூபாய் விவசாயிகளுக்கு மாத சம்பாத்தியமாக இருக்கிறது. தமிழகத்தில் 11,924 ரூபாய், 40% இருக்கிறது. இது சாதனையா? இதற்கு ஒரு கட்சி வேணுமா? இதற்கு ஒரு மாடல் வேணுமா? இதுக்கு 70 ஆண்டு ஆட்சியில் இருக்கணுமா? இதை மக்களை ஏமாத்தணுமா? இது நியாயமாக நாம் கேட்க வேண்டிய கேள்வி. அதனால் டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய நண்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியாவிலே விவசாயத்துல 2 ஆட்சி கடந்த 25 ஆண்டுகளிலே சாதனை செய்திருக்கிறது. அந்த 2 ஆட்சியை பத்தி பார்ப்போம். இரண்டும் bjp ஆட்சி. ஒரு bjp ஆட்சி குஜராத்ல, இன்னொரு bjp ஆட்சி கர்நாடகாவில். கடந்த 25 ஆண்டுகள்ல விவசாய புரட்சியை 2 பேர் மட்டும்தான் ஏற்படுத்தியிருக்காங்க. ஒருவருடைய பெயர் நரேந்திர மோடி, இன்னொருவருடைய பெயர் எடியூரப்பா. முதல்ல நரேந்திர மோடி அவங்க என்ன பண்ணாங்கன்னு பார்க்கலாம். 2001 குஜராத்தினுடைய முதலமைச்சராக ஒரு பிஜேபியினுடைய தொண்டனாக நரேந்திர மோடி அவர்கள் பொறுப்பேற்கும் பொழுது, குஜராத் என்பது உங்களுக்கு தெரியும், அது ஒரு வரப்பிரதேசம். வரப்பிரதேசம், குளிர் 6 மாசம், தண்ணி எங்கேயும் கிடையாது. நர்மதா அணையிலும் பிரச்சனை, அங்கே இருந்தும் தண்ணி வரல. நர்மதா பிரச்சனையை சரி செய்து உயரத்தை உயர்த்தி அங்கே இருந்து தண்ணீரை கொண்டு வந்து சமர்பதியை சுத்தம் செய்து லட்சக்கணக்கான ஏக்கரேஜ் விவசாய நிலமாக மாற்றி அவர் ஆட்சிக்கு வந்த முதல் வருடத்துல 3 லட்சம் குளம் குட்டைகளை கட்டி அதை நப்பி அதன் மூலமாக விவசாயத்தை உயர்த்தியவர். அதனால்தான் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா சொன்னாங்க. ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா குடியரசுத் தலைவராக இருக்கும் பொழுது சொன்னார், குஜராத்தினுடைய முதலமைச்சர் நரேந்திர மோடியை பாராட்டினாங்க. இப்ப காங்கிரஸ்காரன் கேட்டாங்க, நீங்க குடியரசுத் தலைவராக இருந்து கொண்டு ஒரு முதலமைச்சரை பாராட்டுவது தவறு என்று சொன்னார்கள். அதற்கு ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா சொன்னாங்க, 10 ஆண்டுகளாக 2001 தொடர்ச்சியாக 10 ஆண்டுகள் குஜராத்தினுடைய விவசாய வளர்ச்சி என்பது ஆண்டுக்கு 10% வளர்ந்து கொண்டிருக்கிறது. 2001 10%, 2002 10%, 3ல 10%, 4ல 10%, 5ல 10%, 2010ல 10%. இந்திய சரித்திரத்திலே இது நடந்தது கிடையாது. ஒரு நரேந்திர மோடி என்கின்ற மனிதன் நடத்தி காட்டியிருக்கின்றான். அதற்கு குடியரசுத் தலைவராக நான் பாராட்டவில்லை என்றால் இதில் என்ன அரசியல் வந்திருக்கு.
இந்த குஜராத்ல போய் விவசாய நண்பர்களை பார்த்தீங்கன்னா அனைவரும் சிறப்பாக இன்பமாக விவசாயம் என்பதை ஒரு தொழில் என்பதை தாண்டி அவருடைய சந்ததியரும் எடுத்து நடத்துவதற்கு தயாரா இருக்கிறாங்க. இது இந்தியால விவசாயத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய புரட்சி. 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி போனா கர்ம வீரர் காமராஜர் ஐயா, கர்ம வீரர் காமராஜர் ஐயா காலத்திற்கு பிறகு விவசாய புரட்சி என்பது குஜராத்ல நரேந்திர மோடி அவர்கள் நடத்தியிருக்கின்றார். 2019 கர்நாடகால bjp அரசு ஆட்சிக்கு வருகிறது. எடியூரப்பா அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்கின்றார்கள். முதல் கையெழுத்து போடுறார். முதல் கையெழுத்து ஒரு முதலமைச்சர் போறார் எடியூரப்பா. அதாவது PM Kisan Samman நிதி 6000 ரூபாய் எத்தனை பேர்த்துக்கு வருதுங்க? கொஞ்சம் கை தூக்க முடியுமா? எனக்கு 6000 ரூபாய் வருது. இங்க எல்லாருமே விவசாய நண்பர்கள், 6000 ரூபாய் வருது. எடியூரப்பா அவர்கள் சொன்னார், மோடி அவர்களுக்கு என்னுடைய நன்றிகள் பாராட்டுக்கள், 6000 ரூபாய் ஒரு ஒரு விவசாயி கொடுக்கிறாங்க. ஆனால் கர்நாடகாவை பொறுத்தவரை இன்னும் அதிகமாக செய்ய வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். என்னுடைய முதல் கையெழுத்து என்பது PM Kisan Samman நிதியில விவசாயிகளுக்கு வரக்கூடிய 6000தோடு மாநில அரசு 4000 இணைத்து 10,000 ரூபாய் இந்த bjp அரசு கொடுக்கும் என்று முதல் கையெழுத்து எடியூரப்பா அவங்க போட்டாங்க. இன்னும் கர்நாடகால இருக்கு, இந்தியால எங்கேயும் இல்லை. இவங்க இங்க பேசுறானுங்க, bjp என்பது விவசாயிகளுக்கு எதிரான கட்சி. நீங்க பேசுறாங்க, டெல்டாக்காரன் என்கின்ற பெயரை சொல்லிக் கொண்டு பேசுறாங்க. இந்திய சரித்திர வரைபடத்தை பார்க்கும் பொழுது விவசாயிகளுக்கான கட்சி என்ன அப்படின்னா அது பாரதிய ஜனதா கட்சி. அது குறிப்பாக குஜராத்திலே நரேந்திர மோடி அவர்கள் ஆரம்பித்து இன்று கர்நாடகாவில் இருக்கக்கூடிய எடியூரப்பா. எடியூரப்பா அவங்க சும்மா இல்ல. 2021 இன்னொன்னு சொன்னார், விவசாயிகளுடைய குழந்தைங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. விவசாயிகள் சம்பாத்தியத்தை பார்த்துட்டோம். கர்நாடகால 13,341 ரூபா மாசத்துக்கு. வருஷத்துக்கு பாத்தீங்கன்னா கூட்டி கழிச்சு பார்த்தா 1,60,000 ரூபாய். ஒரு குடும்பத்துல கணவன் மனைவி 2 குழந்தைங்க இருப்பாங்க. எப்படி அவங்க குழந்தைங்களை படிக்க வைப்பாங்க? அதனால விவசாயிகளுடைய குழந்தைகளுக்கு படிப்பதற்காக ஒரு நிதி 2021 ரைத்த கிசான் வித்யா நிதி. எந்த விவசாயினுடைய குழந்தையாக இருந்தாலும் 10வதிலிருந்து போஸ்ட் கிராஜுவேஷன் டபுள் டிகிரி படிக்கிற வரைக்கும் விவசாயியுடைய குழந்தையா இருந்தா மாசம் மாசம் ஊக்கத்தொகை அக்கௌண்ட்டுக்கு வரும். 3,500ல ஆரம்பிச்சு 11,000 வரை அந்த ஊக்கத்தொகை. 11 லட்சம் விவசாயிகளுடைய குழந்தைகள் கர்நாடகா மாநிலத்துல ரைத்த வித்யா நிதியில ஸ்கூல்ல காலேஜ்ல படிச்சிட்டு இருந்தாங்க. இது அரசுங்க, இது அரசு, இது விவசாயிகளுக்கான அரசு. 6,000 ரூபாய் கொடுத்தாலும் 4,000 சேர்த்தி PM Kisan Samman நிதி என்பது கர்நாடகால 10,000 ரூபாய். 11 லட்சம் விவசாயிகளுடைய குழந்தைகளுக்கு ரைத்த வித்யா நிதி மூலமாக படிச்சுக்கிட்டு இருக்காங்க. போன ஆண்டு அரசு செலவு செஞ்சது மட்டும் 772 கோடி ரூபாய் விவசாயிகளுடைய குழந்தை படிப்புக்காக நம்முடைய bjp அரசு கர்நாடகால செலவு பண்ணி. தமிழ்நாட்டில் ஏன் பண்ண முடியாதுங்களா?
ஏன் விவசாயிகளுக்கு PM Kisan Samman Nidhi 5000 கொடுக்க முடியாதா? நம்மகிட்ட செல்வம் இல்லையா? சொத்து இல்லையா? சம்பாத்தியம் இல்லையா? அந்த மாநிலத்துல ஒரு விவசாயிகளை பார்த்துக்க முடியலன்னா ஒரு மாநிலம் எதற்கு இருக்க வேண்டும்? ஒரு விவசாயிகளை நன்றாக இருக்க வைக்கவில்லை என்றால், அந்த விவசாயிகளுடைய குழந்தைகளை பாதுகாக்கவில்லை என்றால் எதற்கு அரசு இருக்கும்? அதை அதனாலதான் மாத்தி யோசிங்க நாம சொல்றோம். மேடை மேடையாக நாம் பேசுவது தமிழகத்திலே அரசியல் மாற வேண்டும், அரசியல் சிந்தனை என்பது மாற வேண்டும். சாராயத்தை வளர்ப்பதற்கு காட்டுகின்ற முயற்சி விவசாயத்தை வளர்ப்பதற்கு காட்ட வேண்டும். 15 லட்சம் ஹெக்டேர் என்பது குறைந்திருக்கிறது 63 ஆண்டுகள். சாராயம் எவ்வளவு ஏறி இருக்கு, எவ்வளவு ஏறி இருக்கு மட்டும் சொல்றேன் பாருங்க. ஒரே வருடத்துல 36,000 கோடி ரூபாய் இருந்த டாஸ்மாக் ரெவென்யூ ஒரே ஆண்டுல 20% உயர்ந்திருக்கிறது. 43,000 கோடி இந்த பட்ஜெட்ல. ஒரு டாஸ்மார்க் ரெவென்யூவை 20% உயர்த்த தெரிந்த அரசு ஒரே வருடத்துல ஏன் நீங்க விவசாய பெருமக்களை பாதுகாக்க முடியாதா? நல்ல உரம் கொடுக்க முடியாதா? மத்திய அரசு இந்த வருஷம் பட்ஜெட்ல 2,25,000 கோடி உரத்துக்கு மட்டும் செலவு பண்றாங்க. இது பட்ஜெட் போட்டதை விட 100% அதிகம், 2,25,000 கோடி. அதிலும் தட்டுப்பாடு இருக்கக்கூடாது, அதிலும் நன்றாக இருக்க வேண்டும். விவசாய பெருமக்கள் இருக்கணும். கிராப் இன்சூரன்ஸ் போட்டு போன முறை பார்த்தோம், நம்ம பகுதி வந்து இயற்கை சீற்றம் அதிகம். ஒரு காலத்துல பயமா இருக்கு. இப்ப நமக்கு ஒரு பெரிய ஒரு ஆறுதல் என்னன்னா 80% 85% நம்ம இன்சூரன்ஸ் போட்டுறோம். மோடி ஐயா வந்த பிறகு விவசாய காப்பு கொண்டு வந்திருக்காரு, இன்சூரன்ஸ். அதனால மழை அதிகமாக பெய்தாலும் நமக்கு மனது கஷ்டம், அதை ஏத்துக்க முடியலனாலும் ஒரு சின்ன ஆறுதல் என்னன்னா, அப்பா நம்ம காப்பீட்டுத்துறை வந்துருமப்பா, 26,000 கோடி போன வருஷம் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்குப்பா, மோடி ஐயா கொடுப்பாருப்பா. அதனால் சகோதர சகோதரிகளே, நாம் இது உணர்ந்து கொள்ள வேண்டிய நேரம். விவசாயிகளுக்கு யார் உங்களோடு உறுதுணையாக இருக்கின்றார்கள் என்று. பாரதிய ஜனதா கட்சி, நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள், தமிழகத்திலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி இங்கே அமையும் பொழுது நிச்சயமாக நான் சொல்லுகின்றேன் சகோதர சகோதரிகளே, விவசாயிகளை பிரதானமாக வைத்துத்தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி நிச்சயமாக இருக்கும். நம்முடைய முதலமைச்சர் யார் வந்து ஆண் பெண் அங்கே அமர்கின்றார்களோ அவருடைய முதல் கையெழுத்து விவசாயத்தை தான். ஏன்னா காரணம், விவசாயம் செத்துக் கொண்டிருக்கிறது, விவசாயம் செத்துக்கிட்டு இருக்கு. கால்வாய் பாசனம் இல்லை, கால்வாய் பாசனம் இல்லை, குளம் குட்டம் பாசனம் இல்லை. நான் இப்ப சொன்னது போல 15-16 லட்சம் ஹெக்டேர் கீழே வந்துருச்சு. இதே மாதிரி இன்னும் 10 வருஷம் போச்சுன்னா பஞ்சாப் மாநிலத்திலே சென்று அரிசிக்கும் கோதுமைக்கும் வாங்கி கொண்டு வர வேண்டும். நம்முடைய மாநிலத்தில் இருக்காது.